கேரளால நடந்த சம்பவம், எப்பயோ இவங்க இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவங்க ஸ்கூல்ல, அதுக்கப்புறம் காலேஜ்ல, அப்ப இவங்க ஒன்னா பழகி இருக்கிறாங்க. ஆனா கல்யாணம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இங்க குடும்பம் குட்டின்னு ஆயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இதுல அலுமினி அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. பல வருடங்கள் கழிச்சு இந்த அலுமினி ஃபங்க்ஷன்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் புருஷனையும் பொண்டாட்டி விட்டு தனியா ஓடிட்டாங்க. இருபது முப்பது வருஷம் கழிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வயதான கூடிய நிலைமையில எவ்வளவு கன்றாவியா இருக்கு பாருங்க. எப்ப விட்டதை எப்ப புதுப்பிச்சிருக்கிறாங்க பாருங்க. பதினெட்டு இருபது வயசுல கல்லூரி காலத்துல நடந்த அந்த காரியத்தை பிள்ளைகள் எல்லாம் பெற்றெடுத்து அவங்கள வேலைக்கு அனுப்பி பின்னாடி அதை புதுப்பித்து ஓடிட்டாங்க. நான் தான் யோசிக்கிறேன், அப்ப இந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இவங்களுக்குள்ளதான் அந்த எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆளு என்ன பண்ணிட்டு இருப்பான், இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கோம், விட்டு விடாத ஒரு விடு. ஏற்கனவே விடுதலை ஆயாச்சு, நீங்க ஏதோ ஒண்ணுல தப்பிச்சு வந்துட்டீங்க. பிளீஸ் மனதுக்குள்ள அதை பத்தினதான ஒரு எண்ணத்தை கூட வைத்து கொள்ளாதீர்கள், பயங்கர ஆபத்து. ஏன்னா சாத்தானுக்கு தெரியும் நீங்க அதுல ரொம்ப வீக்கா இருக்கிறீங்கன்னு. அவன் சரியான சமயத்தை தேடி கொண்டிருக்கிறான். நான் சொன்ன சம்பவம் மாதிரி இருபது வருஷம் கழிச்சு கூட அவன் தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளுவான். ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் கூட எப்ப வேணாலும் நடக்கலாம். சோ கம்ப்ளீட்டா அதையெல்லாம் தூக்கி எறிங்க.